Vasu, நீ அனிதான்னு ஒரு பொண்ண லவ் பண்ண, உயிருக்குயிரா காதலிச்ச. அவ ஒரு அல்ட்ரா மாடர்ன் அழகி.
அழகுனா சாதாரண அழகா? பேரழகி. இந்த சுபாவம் இருக்காளே.
<laughs> சுபா உன்னுடைய மாமா பொண்ணு, உனக்காகவே பிறந்தவ.
ஆமா, என் உயிரை எடுக்கிறதுக்கு.
<laughs> வாசு, அன்னைக்கு நீ உங்க அப்பா கிட்ட கோவிச்சுக்கிட்டு நீ உன்னுடைய காதலிய அனிதாவை பார்க்கறதுக்காக புறப்பட்டு போன. அப்போ உங்க வீட்ல உங்க அப்பா, உங்க மாமா, சுபா எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு உன்னுடைய கல்யாண விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ
மாமா, நான் படிச்சவதான், ஆனா கிராமத்து பொண்ணு. உங்க பையனுக்கு நான் பொருத்தமானு யோசிச்சு பாருங்க.
அவன் கிடக்குறாமா சும்மா சினிமா சினிமான்னு ஊரை சுத்திக்கிட்டு. அவனுக்கு பொறுப்பு வரணும்னா ஒரு கால் கட்டு போட்டுதான் ஆகணும்.
இல்ல கிருஷ்ணா, அவன் பட்டணத்து பையன். இந்த பொருந்தாத கல்யாணம் வேண்டாம், வாழ்க்கையே நரகமாயிடும்.
ஏமா, உனக்கு வாசுவ பிடிக்கலையா?
ஐயோ மாமா, என்ன நீங்க?
இல்ல கிருஷ்ணா, சின்ன வயசுலேருந்து அவ மனசுல நாம ஆசையை விதைச்சிட்டோம். இப்ப அது ஆலமரமா வளர்ந்துருக்கு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம்தான் அவனுக்கு இவ பொருந்துமான்னு சந்தேகமா இருக்கு.
கிளிய வளர்த்து பூனகையில கொடுக்கறோமான்னு யோசனை பண்ற இல்ல?
அது இல்ல மாமா.
ஏமா, உனக்கு என்னம்மா குறைச்சல்? படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, எல்லாரையும் அரவணைச்சு போற குணம் இல்லையா?
நீ சும்மாரு. இந்த பூவோடு சேர்ந்து அந்த நாறு மணக்கட்டுமே.
மாமா, மாட்டு வண்டிக்கு ஏரோப்ளேன் என்ஜினை மாட்டுனா பிளேனும் மேல போகாது, வண்டியும் கொடை சாஞ்சிரும்.
கிரவுண்ட் கண்ட்ரோல் இல்லாத எந்த பிளேனும் சரியா லேண்ட் ஆனதா சரித்திரமே கிடையாதும்மா. அப்புறம் இஷ்டம்.
Hi dad. Hi uncle.
Hello Vasu, வா.
வாடா. ஏய், கிரிக்கெட் மேட்ச் என்னடா ஆச்சு?
அப்பா, வேர்ல்ட் கப் இந்த தடவை நமக்கு தான். பிச்சு உதறின்னு இருக்கோம். அப்புறம் அங்கிள், சௌக்கியமா?
நல்லா இருக்கப்பா.
என்னுடைய சுபா மூக்கொழுகி நல்லா இருக்கியா?
ம்.
ஏய், அவளை நல்லா பாருடா, இன்னுமா மூக்கு ஒழுகிறது?
என்ன வாசு, எங்க புறப்பட்ட? உட்காரேன்.
டேய் வாசு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா.
சீக்கிரம் சொல்லுங்கப்பா, I have an appointment.
வேலைக்கு போறவனுக்கு தான் அப்பாயின்மெண்ட்டு, மீட்டிங்கு, என்கேஜ்மெண்ட் எல்லாம். ஊர் சுத்துறவனுக்கு இல்ல.
அப்பா, முக்கியமான ஒரு ஸ்டோரி டிஸ்கஷன் இருக்குப்பா, அதுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஏண்டா பிஎஸ்ஆர்பி எக்ஸாம் எழுதினியே, என்னாச்சு?
பிஎஸ்ஆர்பியா அப்படின்னா?
அதுவே தெரியாம தான் எக்ஸாம் எழுதினியே.
Banking service recruitment board.
தெரியும் தெரியும், எனக்கு இன்னும் ரிசல்ட் வரல.
வந்தா வேலைக்கு போறியா இல்லையா?
வேலை வேலை வேலை. ஏன்பா ஆஃபீஸ்க்கு போறது ஒண்ணுதான் வேலையா?
கேவலம் 15,000 ரூபாய் சம்பளம். அங்க போய் வேலைக்கு உக்காந்தா என்னோட கிரியேட்டிவிட்டி எல்லாம் என்ன ஆகுறது?
வாசு, வேலைன்னு ஒன்று கையில இருந்தா எதை வேணாலும் தைரியமா ட்ரை பண்ணலாம் இல்லையா?
எப்படி மாமா, எப்படி முடியும்? காலையில 10ல இருந்து 5 வரைக்கும் ஆஃபீஸு, கணக்கு, கூட்டல் கழித்தல் இதெல்லாம். அதுக்கப்புறம் கதை, சீனு, வசனம். அப்படியா உருப்படுமா? நம்ம இந்தியா உருப்படாம போறதுக்கு காரணமே இதுதான். எல்லாரும் சம்பளத்துக்கும் செக்யூரிட்டிக்கும் ஒரு வேலை பார்க்கணும், ஆசைக்கும் அபிலாஷைக்கும் ஒரு வேலை பார்க்கணும். எதை ஜஸ்டிஃபை பண்ண முடியும் சொல்லுங்க?
வாசு, குடும்பம்னு ஒன்று வந்துட்டா ரெண்டு வயித்துக்கு சாப்பாடு போடணுமே.
எதுக்கு குடும்பம்? நல்லா சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும், பெரிய டைரக்டர் ஆகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம். அப்ப எத்தனை நடிகைங்க லைன்ல வந்து நிப்பாங்க தெரியுமா?
எதுக்கு வாய்ப்புக்க?
ஆஹா, கல்யாணம் பண்ணிக்க.
அப்புறம்தான் கல்யாணத்தை பத்தி யோசனை பண்ண போறியாக்கும்.
இல்ல இல்ல இல்ல, நான் அப்படிலாம் இல்ல. இப்பவே தீர்மானம் பண்ணிட்டேன். ஆனா சொல்ல மாட்டேன். எனக்கு ஏத்தவளா, எனக்கு பிடிச்சவளா, என்ன பிடிச்சவளா, என் கனவுகள் எல்லாம் நிறைவேத்துறவளா.
டேய், நானும் அதான்டா சொல்றேன்.
அப்பா, எனக்கு இப்ப பேசுறதுக்கு சுத்தமா டைம் இல்ல, நான் கிளம்புறேன். சரியா சுபா? எப்படி 2 நாள் இருக்க போற, நாளை காலையில பேசுவோம்.
ம்,
ஓகே
போயிட்டு வாங்க. ரொம்ப லேட் பண்ணாதீங்க, கண் முழிச்சா உடம்புக்கு ஆகாது.
ஓகே ஓகே ஓகே, பாய்ப்பா. Bye uncle.
பாய்.
அனந்தா, I think ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமையே அவன் கல்யாணத்துக்கு ஒத்துப்பான்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் கிருஷ்ணா,
என்ன மாப்பிள வேலைக்கு போலையேன்னு கவலைப்படுற அதானே? சீக்கிரமே அவனை ஒரு வேலையில வச்சிடலாம்டா.
சே சே சே, அது இல்லடா.
இத பாரு, எதுவா இருந்தாலும் இன்னும் 10 நாள்ல எல்லா ஏற்பாடும் பண்ணி இந்த கல்யாணத்தை முடிக்கிறோம். நீ கவலையே படாத. உறவு விட்டு போயிடக்கூடாது இல்லையா?
யோ நாராயணா, அது எப்படியா நடந்தது எல்லாத்தையும் ஒரு வரி விடாம சொல்ற? 20 வருஷம் ஆச்சா, எனக்கே எல்லாம் மறந்து போச்சியா?
கதை வசனம் எழுதினது நான் தானேப்பா.
ஆ, ஆனாலும் இந்த அப்பாக்கள் வசனத்துல உபமான உபமேயங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கியா. என்னையா இது? கிளி, பூனை, பூ, இதெல்லாம் என்னையா இது?
அது அவங்க அந்த காலத்து மனுஷங்கப்பா, அப்படிதான் பேசுவாங்க. 1960s generation.
ஆனாலும் நல்ல ஒரு பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்த்தா மாதிரி இருந்தது. ஆ, மேல சொல்லு, அப்புறம் என்ன?
உன் கதையை நான் மேல ஆரம்பிக்கணுமா? சரி சொல்றேன். ஆமா, அன்னைக்கு நீ கிளம்பி எங்க போன?
என் அனிதாவை பார்க்க. அங்கதானே படவா விளையாடிட்ட நீ.
3548.
ஆ, என்னது இது?
நீ என்ன திட்டுறதோட எண்ணிக்கை.
சாரிம்மா, கோச்சுக்காதம்மா.
நான் கோச்சிக்கிட்டு என்னப்பா பண்ண போற?
ஆ, எங்கேயாவது கோபப்பட்டு சக்கராயத்தை என் மேலே எடுத்து விட்டுட்டேன்னா?
வாசு, அதெல்லாம் ரொம்ப ஓல்டு டெக்னிக். இப்ப என் சக்கராயுதமெல்லாம் துருபிடிச்சு போய் மியூசியம்ல தான் இருக்கு. உன்னை கோபமா ஒரு பார்வை பார்த்தாலே போதும்.
மூஞ்சியா அந்த பக்கம் திருப்பிக்கோமா.
கோபமான்னு சொன்னேன் இல்லையா?
சரிம்மா, மேல ஃபிளாஷ்பேக்கு வா.
நீ அங்க போறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுல என்ன நடந்தது தெரியுமா?
எழவு எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே சொன்னா என்கிட்ட.
சரி, அத நான் இவங்களுக்காக மறுபடியும் ஒரு தடவை சொல்லட்டுமா?
சொல்லி தொலை.
3549.
சாரி கண்ணா, கோச்சிக்காதம்மா.
ரைட், சரி, ஓகே.
அப்பா
அனிதா,
பா.
அனிதா, உன்னோட காதலுக்கு என்னோட பரிபூர்ண சம்மதம்.
அப்பானா நீங்க தான் பையன் அப்பா.
ஆ, இதுல என்னம்மா சந்தேகம் உனக்கு?
போங்கப்பா. அது இல்லப்பா, அவருக்கு வேலை எதுவும் இல்லைன்னு.
சி பைத்தியம், அவன் சினிமால பெரிய ஆள் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். வேலைக்கு போனா அந்த ப்ரொஃபஷன்ல ஷைன் ஆக முடியுமா?
சரியா சொன்னீங்கப்பா.
அது மட்டும் இல்லம்மா, நீயும் மாஸ் கம்யூனிகேஷனை முடிச்சிட்டு விளம்பர தொழில பெரிய ஆள் ஆகணும்னு பார்த்துட்டு இருக்க.
ஆமாப்பா, ரெண்டு பேரும் ஒரே டைப் ஆஃப் ப்ரொஃபஷன்.
அதைத்தான் சொல்ல வரேன். நீயும் நேரம் கட்ட நேரத்துல தான் வருவ. அவனும் சினிமாக்காரன், அவனுக்கு நேரம் காலம்லாம் கிடையாது. ரெண்டும் ரொம்ப அழகா மேட்ச் ஆகுது பாத்தியா?
அப்பா, அவர்கிட்ட எவ்வளோ நல்ல நல்ல கதைகள்லாம் இருக்கு தெரியுமா? All new thoughts and ideas.
ஐயோ,
என்னப்பா?
ஏமா அவன் தமிழ் சினிமால தானே டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறான். அப்புறம் எப்படிமா புதுசு புதுசா கதை இருக்குன்ற ஐடியா இருக்குன்ற எப்படிமா முன்னுக்கு வருவான்?
போங்கப்பா, நான் ஆக்கி காட்டுறேன்ப்பா.
சரி, அவனுக்கு சமைக்க தெரியுமா?
தெரியாதுப்பா.
தெரியாதா?
எனக்கு தெரியாதுப்பா.
உனக்கு தெரியாதுன்னு தான் எனக்கு எப்போ தெரியுமே.
ஐயோ அப்பா, அவருக்கு சமைக்க தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல வந்தேன்ப்பா.
ஓஹோ, அவனுக்கும் சமைக்க தெரியாது, உனக்கும் சமைக்க தெரியாது. அப்புறம் எப்படிமா?
ஐயோ, சாப்பாட்டு பிரச்சனை தான் இப்ப பெரிய பிரச்சனையாப்பா.
எனக்கு அதுதாம்மா பெரிய பிரச்சனை. பசிக்குது, சோறு போடு.
சாப்பாடு தானே, உள்ள போங்க.
ஆ ஆ
உப்பு, பருப்பு, அரிசி எல்லாமே இருக்கும். பக்கத்துலேயே கேஸ் ஸ்டவ்வும் இருக்கும். சமைச்சு சாப்பிடுங்க.
ம் இத்தனை வருஷமா அதை தானே பண்ணிட்டு இருக்கேன், என்னவோ புதுசா சொல்ற மாதிரி சொல்ற. சரி, வாசுவை கூட்டுக்கிட்டு வா, அவன்கிட்ட கல்யாண விஷயமா கொஞ்சம் பேசணும்.
என்னப்பா வரதட்சணை மேட்ரா?
என்னம்மா, என்னோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் உனக்கு தானே?
அப்பா, நான் உழைச்சு சம்பாரிச்சுதான் செலவு செய்வேன். உங்க பணத்தை நான் தொடக்கூட மாட்டேன்.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
நான் கிளம்பட்டுமா?
ஆ அனிதா, நீ எங்க போயிட்டு திரும்பி வர போறமா?
ம், என்னப்பா சகுனமா பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா. சரி, நீ வாசுவை நாளைக்கு அழைச்சிக்கிட்டு வந்துருமா.
ம் ம் சகுனமா பாக்குறீங்க, இருங்க வேற. ம் ம் அப்பா அப்பா, எனக்கு மயக்கமா வருதுப்பா. சீக்கிரமா வாங்கப்பா, எனக்கு மயக்கமா வருதுப்பா.
அனிதா, அனிதா, ஹே அனிதா, ஹே என்னாச்சு உனக்கு? அனிதா என்னமாச்சு?
அப்பா அப்பா, உள்ள போய் ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு வாங்கப்பா, மயக்கமா வருதுப்பா.
ஏய் என்ன? இதோ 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 கொண்டு வரேம்மா, இரு.
ம் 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 ம்.
அனிதா, இதை வந்துட்டேம்மா, இதை வந்துட்டேன்.
அப்பா அப்பா.
அனிதா அனிதா அனிதா, எழுந்துருமா. ஏய் ஏய், எழுந்துரு.
ஆகஸ்ட் ஃபுல், ஆகஸ்ட் ஃபுல் ஏமாந்துட்டீங்களா?
இந்த மாதிரி பிராக்டிக்கல் ஜோக் பண்றதே உனக்கு வேலையா போச்சு. ஏப்ரல் ஃபுல்ல ஆரம்பிச்சு மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல வந்து நிக்குது இப்போ.
ஏன்பா இடம் மாறி உட்காந்தவனே தெரிஞ்சுக்க வேணாமா?
ஆமா போமா, உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு தலைகால் புரிய மாட்டேங்குது.
அப்படியெல்லாம் உங்களை விட்டுட்டு போயிருவேனாப்பா?
எனக்கு இந்த பிராக்டிக்கல் ஜோக்கெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கலம்மா.
It's a great pleasure dad.
என்ன it's a great pleasure? பட்டர்ஃப்ளையை கயித்துல தொங்க விட்டு வேடிக்கை பார்க்கறது கூட தான் it's a great pleasure. ஆனா அதுக்கு எவ்வளவு வேதனைன்னு தெரியுமா உனக்கு?
I'm sorry daddy.
It's ஓகேம்மா. ஆனா மாப்பிள்ளை கிட்ட இதை மாதிரி எதையாவது பண்ணி தொலைச்சிடாத.
டாடி, கிரேட் ஐடியா.
ஐயோ, நானே இவளுக்கு ஐடியா கொடுத்துட்டேன் போல இருக்க. அவன் மாட்டினான்.
இல்ல டாடி, வாசுக்கு ஒரு சின்ன டெஸ்ட், ஒரு பிராக்டிக்கல் ஜோக்.
ஓ, அக்னி பரீட்சை வச்சு பொம்பளைங்களை தான் ஏத்துப்பாங்க அந்த காலத்துல. இப்போ ஆம்பளைங்களுக்கே டெஸ்டா?
இல்ல டாடி, வீர விளையாட்டுல செலக்ட் ஆகுற சுயம் வரம்னு வச்சுக்கோங்களேன்.